கொடுத்துறோம். உங்களுக்கு பார்த்தோம்னா வந்து சாம்சங்ல வந்து டைசன் தெரியும் எல்லாருக்குமே. சாம்சங்னாவே எல்லாருக்குமே தெரியும். வேர்ல்டு ஃபேமஸான பிராண்டு டைசன். நம்ம பிராண்டட் இருந்து ப்ராடக்ட் வாங்கி தான் நம்ம அசம்பிள் பண்ணி இவ்வளோ குவாலிட்டியாகவும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். 3 வருஷத்துக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, டிவியில நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துடலாம். பிசிக்கல் டேமேஜ் ஆனாலும் வாட்டர் டேமேஜ் ஆனாலும் நம்ம வந்து கொடுத்துடலாம்.
இது மாதிரிலாம் யாருமே கொடுக்க மாட்டாங்கண்ணா.
கொடுக்க மாட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்ஜியில வந்து வெப் ஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே,
எல்ஜியோட ஒரிஜினல் பிராண்டு வெப் ஓஎஸ். இது வந்து உங்களுக்கு வந்து QLED டெக்னாலஜியில கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து 86 இன்ச் இருக்கு.
சூப்பர்ண்ணா.
இதுல அப்படியே பாத்தீங்கன்னா நிறைய சைசஸ் இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா எங்களுக்கு பாத்தீங்கன்னா 24 இன்ச். 24 இன்ச் பாத்தீங்கன்னா 5500 ரூபா பிளஸ் ஜிஎஸ்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆல் ஓவர் இந்தியாலயே நீங்க எங்க இருந்து கேட்டாலும் சரி, இல்ல எவ்வளவு கேட்டாலும் சரிங்க, 24 இன்ச்ல இருந்து 100 இன்ச் வரைக்குமே இந்தியாலயே 3 வருஷம் வாரண்டியோட குடுக்குற ஒரே கம்பெனி EYEPLUS மட்டும்தாங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் கீழே கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம பேஜ ஃபாலோ பண்ணிடுங்க.